om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ஓம் முருகான்னு என்னுடைய நாமத்தை சொல்லிவிட்ட பிறகு இனி உனக்கென்ன கவலை? ஆண்டியையும் அரசனாக்கக்கூடிய இந்த முருகப்பெருமான் என் அன்பு பிள்ளையான உன்னை மட்டும் கைவிட்டுறவா போறேன்? கண்டிப்பா இல்லை. இப்போ வேணும்னா உன் வாழ்க்கையில தோல்வியும் துன்பமும் உன்னை துரத்தி துரத்தி அடிக்கலாம். ஆனா கூடிய சீக்கிரம் இது எல்லாத்துக்குமே முடிவு கட்டும் விதமாக உனக்கு செல்வ வளமிக்க சந்தோஷமான வாழ்க்கையை கொடுப்பதற்காக, கோடி கோடியா உனக்கு சொத்து சுகம் சந்தோஷம்னு சேர்ப்பதற்காக இந்த முருகனே உன் வாழ்க்கையில வரப்போறேன். அதுக்காக தான் முருகா முருகான்னு என் பேரை சொல்லிக்கிட்டே இருன்னு சொல்றேன். இருளாகிய பிரச்சனையும் துன்பமும் இப்போது உன்னை சுற்றி சூழ்ந்து ஆக்கிரமிச்சாலும் இந்த இருளை விரட்டுவதற்கு ஒரு தீக்குச்சி போதுமல்லவா? அந்த தீக்குச்சியாக இந்த murugan நான் இருக்க போறேன். உன் வாழ்க்கையில இப்போது இருக்கும் துன்பம், தடை, துரதிர்ஷ்டம்னு அனைத்தையும் துரத்தி அடிச்சு உனக்கான வெளிச்சத்தை தர வேண்டியது என்னுடைய கடமை. உன்னுடைய ஒவ்வொரு நல்ல எண்ணங்களுக்கும் உன்னுடைய நேர்மையான செயலுக்கும் ஏற்றாற் போல உன் வாழ்க்கையில நான் வெளிச்சத்தை அதிகரிக்கும் தீக்குச்சியாக வந்து உனக்கான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரப்போறேன். ரொம்ப நாளா நீ ஆசைப்பட்ட விஷயம் இன்னும் நடக்காம தள்ளி போகவோ தாமதமாகவோ விடமாட்டேன். முயற்சியை மேற்கொண்ட என் செல்லப்பிள்ளையான உன்னால முடியாத காரியம்னு எதுவுமே இல்லை. நம்பிக்கையோட நீ ஒரு அடியை எடுத்து வச்சீனா உன் கையை பிடிச்சிக்கிட்டு நான் அடுத்தடுத்த படிகளில் வேகமாக ஏற வச்சிருவேன். என் அருளால உன் வாழ்க்கையே மாறப்போகுது. நீ நம்பிக்கையோட இருந்தா மட்டும்தான் என்னால் உன் வாழ்க்கையில ஒளியேற்ற முடியும். உன் வாழ்க்கை பாதையவே நான் ஒளியால நிரப்புவேன் என் செல்வமே. இன்னையோட உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய இருளெல்லாம் முடிவுக்கு வரப்போகுது. நீ அனுபவிச்ச கஷ்டங்களும் உன்னை பயமுறுத்திக்கிட்டே உன் மனசுல உறுத்திக்கிட்டே இருந்த விஷயமும் எல்லாமே என் அருளால் நன்மையாக மாறப்போகுது. என் செல்ல பிள்ளையான நீ முதல்ல பயத்தை தூக்கி போடு. நான் உன் பக்கம் இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேண்டாம். நீ நினைச்சதை விட உன் வாழ்க்கை வேகமாக மாற்றம் பெறும். உனக்கு துன்பம் கொடுத்த அத்தனை சூழ்நிலைகளையும் மகிழ்ச்சியானதாக மாற்றி உன் மனசுக்கு அமைதியையும் ஆனந்தத்தையும் நான் கொடுக்க போறேன். என் அருள் உனக்கு பரிபூரணமாக கிடைச்ச பிறகு இனிமே நீ எதுக்கும் கவலைப்பட வேண்டியதில்லை. எந்த தீமையும் உன்னை நெருங்காம எல்லா நன்மைகளும் உன்னை வந்து சேரும்படி நான் செய்ய போறேன். இனி வரும் நாட்கள் அனைத்தும் என் ஆசீர்வாதத்துல சிறப்பானதா செழிப்பானதாக இருக்கும்.
இது வரைக்கும் நீ சந்திச்ச எல்லா கஷ்டங்களும் இன்னையோட முடிவுக்கு வரப்போகுது. வாழ்க்கையில இனிமே உன்கிட்ட காசு இல்லை பணம் இல்லைன்ற வார்த்தைகளே வராத அளவுக்கு உன்னை கோடான கோடி சொத்துக்களை சேர்த்த கோடீஸ்வரனாக நான் மாத்துவேன். ஆண்டியப்பனும் நான் தான், அரசன் முருகப்பெருமானும் நான் தான். அப்படி இருக்கும்போது என் அன்பு பிள்ளையான, என் வாரிசான, என் குடும்பமான, என் செல்ல பிள்ளையான உனக்கு நான் கஷ்டத்தை கொடுத்துருவேனா என்ன? உன் வாழ்க்கை இனிமேல் எப்போதும் நல்ல வழியிலேயே நகர்ந்து போகும்படி நான் பார்த்துக்கிறேன். உனக்கு தேவையான பணமும் உனக்கான அமைதியும் மகிழ்ச்சியும் எல்லாமே உன்னை தேடி வரப்போகுது. இது வரைக்கும் எந்த அளவுக்கு தடைகளை தாண்டி வந்தாயோ, எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டியோ, அதற்கேற்ற வெற்றிகள் மிக பெரிய அளவில் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. என்னை நம்பி நீ செய்த முயற்சிகள் அனைத்தும் இப்போது உனக்கு நன்மை தருவதாக வந்து சேரும். இனிமே உன் பேருக்கும் புகழுக்கும் ஏற்ற உயர்வு தானாக வரும்படி செய்ய போறேன். என் அருள் உனக்கு துணையாக இருக்கும்போது இனி எப்போதும் நல்லது மட்டுமே நடக்கும் என் செல்வமே. உன் பக்கத்துல இருக்கவங்க கிட்ட அன்பாக இருப்பதுதான் பெரிய சவால். ஏன்னா கூட வீட்டில், பக்கத்து வீட்டில் அல்லது பக்கத்தில் அருகில நெருங்கலன்னு யார் இருந்தாலும் எல்லார்கிட்டையும் கோச்சுக்கிறதும் சண்டை போடுறதும் இப்போ எல்லாருக்கும் ரொம்ப சுலபமாக இருக்குது. யாரும் யாரு கூடயும் ஒத்து போகிறதும் இல்லை, யார் மனசும் யாருக்கும் விட்டு கொடுக்க தயாராகவும் இல்லை. இங்கே கூடவே இல்லாத ஒருத்தர்கிட்ட, எங்கேயோ இருக்க ஒருத்தர்கிட்ட அன்பாக இருப்பது சுலபம். ஆனால் பக்கத்திலே இருந்து தினமும் பார்க்குற அவரோடவே வாழ்க்கையை வாழுகிற ஒருவரிடம் அன்பாக இருப்பது உனக்கு கஷ்டமாக இருக்கிறதா? எது எப்படி இருந்தாலும் நீ பொறுமையா பொறுத்து போகவும் வாழ்க்கையை சந்தோஷமா வாழவும் கத்துக்கோ. உனக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் இந்த murugan சிறப்பா செஞ்சு தர்றேன். இந்த பிரபஞ்சத்துல நீ என்ன செய்கிறாயோ அதுதான் மறுபடியும் உன்னை நோக்கி வந்து சேரப்போகுது. ஏன்னா இந்த உலகம் ஒரு வட்டம் போல அல்லவா? வட்டமோ கோலமோ எப்படியும் நீ செய்யறதுதான் உனக்கு திரும்ப வரப்போகுது. எந்த ஒரு செயலும் தற்செயலாக நடப்பது கிடையாது. உன் வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் ஆயிரம் காரணங்களோடு தான் நடக்கிறதுங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையின் வளர்ச்சிக்காகவும் உனக்கான முன்னேற்றத்துக்காகவும் இந்த murugan பல வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பா உனக்கு வேண்டியதையெல்லாம் நிச்சயம் உன் கைகளை ஒப்படைப்பேன். உன் முயற்சிக்கும் நம்பிக்கைக்கும் சேர்த்து உனக்கான நல்லதை செஞ்சு தரப்போறேன். நேத்து நடந்ததெல்லாம் இன்னைக்கு உனக்கு பாடமாகவும், இன்று நடப்பதெல்லாம் நாளைக்கு உனக்கு வழிகாட்டியாகவும் அமையும். காலத்தின் மூன்று நிலைகள், அதாவது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு இது எல்லாமே ஒன்னோட ஒன்று சம்பந்தப்பட்டது தான். அதை உணர்ந்து கொண்டு இந்த நிகழ்காலத்தில் செயல்களை நீ சரியாக செஞ்சினா வருங்காலம் கண்டிப்பா உனக்கு வசந்த காலமாக இருக்கும் அல்லவா?
என் அருளால் இந்த murugan உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியிலும் உனக்கு வெற்றி கிடைக்கச் செய்வேன். இனிமே நேர்மறையான நல்ல விஷயங்கள் உனக்கு நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ நம்பிக்கையோட இருந்தீனா உனக்கான நல்லது அனைத்தையும் நான் செய்வேன். எங்க தோத்து போயிடுவோமோன்ற பயமே உனக்கு வேண்டாம். எல்லாத்துலேயும் நம்ம நிச்சயம் ஜெயிப்போம். நமக்கு நல்லது நடக்கும்ன்ற நம்பிக்கையோட நீரு. சில பேர் உன்னை அதிர்ஷ்டம் இல்லாதவன்ற எதிர்மறை எண்ணத்தோட இருக்கலாம். அதிர்ஷ்டங்கிறது நீ பட்ட அத்தனை கஷ்டத்தையும் ஒரு நொடியில் மாற்றும் அற்புதம். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கைக்கான அந்த அதிர்ஷ்டத்தை நான் வரவழைக்கிறேன். இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருமே அதிர்ஷ்டத்தை பெற தகுதியானவர்களாகவே இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு காலகட்டத்தில் அவங்க நினைச்சதெல்லாம் நடக்கும்போது அவர்கள் அதிர்ஷ்டசாலியாக வெளி உலகத்துக்கு தெரியும். அப்படிதான் உனக்கான நல்லதையும் கூடிய சீக்கிரம் நான் நடத்தி தர்றேன். எப்பவும் யாருக்கிடையும் நீ எதிர்மறையான வார்த்தைகளை பேசாத. உன் மனசுக்குள்ள கூட நீ எதிர்மறையாக உன்னை பற்றி யோசிக்க வேண்டாம். எப்பவுமே எனக்கு நல்லதே நடக்கும்ன்ற நேர்மறை எண்ணத்தோடு நீரு. கூடிய சீக்கிரம் கண்டிப்பா உன் வாழ்க்கை அழகானதாக மாறிவிடும் என் செல்வமே. நான் உன் கூடவே இருக்கிறதால நிச்சயமா உன் வாழ்க்கையில உன்னால வெற்றி பெற முடியும். நீ நினைச்சதை விட உன்னை வலிமையாக திறமையுள்ள ஆளாக மாற்றி உன் வாழ்க்கைக்கான நல்லது அனைத்தையும் நடத்தி முடிப்பேன். பல சமயங்கள்ல நீ மௌனமாக இருப்பதை உனக்கான சம்மதம்னு இந்த உலகம் நினச்சிக்குது. ஆனா உன்னுடைய மௌனத்துக்கு காரணம் அழுகையும் வெறுப்பும் அவமானமும் தோல்வியும் ஏதோ ஒண்ணுதான்றது எனக்கு தெரியும். அழுகை வரும்போதும் நீ அமைதியா இருக்க, கோபம் வரும்போதும் வெறுப்பு வரும்போதும் அவமானப்படுத்தும் போதும் நீ அமைதியா இருக்க. இது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இது எல்லாத்துக்குமே கூடிய சீக்கிரம் நான் ஒரு முடிவு கட்டுறேன். ரொம்ப நாளா என் வாழ்க்கை எப்போது மாறும் அப்பா முருகான்னு என் பதிலுக்காக நீ காத்துக்கிட்டு இருக்கிறது எனக்கு நல்லா தெரியும். உன்னை சுத்தி இப்போது நடக்கும் விஷயங்கள் மகிழ்ச்சி அளிக்கும் விதத்தில் இல்லைனாலும் கூடிய சீக்கிரம் உன் நிலைமையை மாற்றி உயர்த்து காட்டுகிறேன். கூடிய விரைவில் உனக்கான நல்லது நடக்கப் போகுது. கெட்டு போற உடம்ப வச்சுக்கிட்டு அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்கக்கூடாது. மனித உடல் மூச்சு விடுவதை நிறுத்திடுச்சுன்னா வெகு சீக்கிரம் சுலபமாக அழுகி கெட்டு போயிடும். அப்படி கெட்டு போற இந்த உடம்பை வச்சுக்கிட்டு ஏன் அடுத்தவனுக்கு கெடுதல் செய்யணும்? முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் நல்லதையே செய். யார் யாருக்கு கெடுதல் செஞ்சாலும் அது அவர்களுக்கே திரும்பி வினையாக வந்து சேரும். ஆனா நீ யாருக்கு நல்லது செஞ்சாலும் அது நிச்சயம் நற்பலனாக உன்னை வந்து சேருங்கிற உண்மைய நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே.
இந்த உலகமே உன்னை புரிஞ்சுக்காம உனக்கு எதிராக தப்பா உன்னை பத்தி நினைச்சாலும் நான் உன்னை முழுசா புரிஞ்சுக்கிட்டவனா இருக்கேன். அதனால நீ அனுபவிக்கிற கஷ்டத்துக்கும் உன் மன வருத்தத்துக்கும் உனக்கான வேதனைக்கும் சேர்த்து முடிவு கட்டுறேன். மறைமுகமாக உனக்கான வரப்பிரசாதமாக பல நல்ல விஷயங்களை நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். கூடிய சீக்கிரம் நேராகவே உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளையும் மகிழ்ச்சியையும் உன் கைகளில் வந்து ஒப்படைப்பேன். என் மேலே நீ வச்சிருக்கிற நம்பிக்கையை நான் ஒருபோதும் பொய்யாக விட்டு விட மாட்டேன். கண்டிப்பா உனக்கான நல்லது நிச்சயம் நடந்தே தீரும். அது வரைக்கும் நான் சொல்றபடி இரு. சோம்பேறித்தனத்தை மூட்டை கட்டி வச்சிரு. சோம்பேறித்தனம் உன்னுடைய லட்சியத்தை அடைய விடாது. கோபம் உன் விருப்பத்தை அடைய விடாது. பயம் உன்னுடைய கனவுகளை நடக்க விடாது. அடுத்தவங்க வளர்ச்சியை பார்த்து பொறாமப்பட்டினா அது உன்னுடைய அமைதியை கெடுத்துடும். அதே போல சந்தேகம் உன்னுடைய தன்னம் தன்னம்பிக்கையும் நம்பிக்கையும் கெடுத்துவிடும். அதனால சோம்பேறித்தனம், பயம், கோபம், பொறாமை அது இதுன்னு தேவையற்ற விஷயங்களையெல்லாம் உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வச்சுட்டு அமைதியையும் பொறுமையையும் வெற்றியையும் மகிழ்ச்சியையும் பெற தயாராகு. உன் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ எது தேவையோ அது அனைத்தையும் சிறப்பான நேரத்துல இந்த murugan நானே வந்து உன் கைகளில் ஒப்படைப்பேன். நீ என்கிட்ட என்ன எதிர்பார்த்தாலும் அதை உனக்கு கொடுக்க தகுதியானவனாக, அதை உனக்கு கொடுக்க விருப்பமுள்ளவனாகவே இந்த murugan இருக்கேன். கண்டிப்பா உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி முடிப்பேன். நீ யாரையும் எதற்காகவும் எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை நான் உருவாக்க மாட்டேன். உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் நிச்சயமாக உன் கைகளை ஒப்படைப்பேன். இனிமே உன் வாழ்க்கை ஏற்றம் மிகுந்ததாகவும் மாற்றம் மிகுந்ததாகவும் இருக்க போது உனக்கான விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதையும் கூட நானே சிறப்பாக செய்து தருவேன். வாழ்க்கையை நினைச்சு பயப்படாம தைரியமா உன்னுடைய கடமைகளை செஞ்சினா கூடிய சீக்கிரமே வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை நீ பெற முடியும்.